நம்ம சூப்பர் singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச Captain Vijayakanth அவர்களை கொண்டாடுற வகையில என்றென்றும் கேப்டன் ரவுண்ட் நடக்குது. இப்படி இந்த வாரம் ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்கிற என்றென்றும் கேப்டன் ரவுண்டுக்கு இதுல இருக்க நடுவர்களான Mysskin, உன்னிகிருஷ்ணன், அனுராதா ஸ்ரீராம் மற்றும் தமன் கூட சேர்ந்து சிறப்பு நடுவரா நடிகை சுகன்யா அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த அற்புதமான காம்படிட்டிவ் ரவுண்ட் பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய எமோஷனலான விஷயங்கள் நடந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer eleven போட்டியாளர்கள் எல்லாருமே இதுல Captain Vijayakanth அவர்களுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து அவருக்கு ட்ரிபியூட் செலுத்துற வகையில ரொம்பவே அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் singer சீனியர்ஸ் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இதனுடைய கிராண்ட் லான்ச்சிலேயே தன்னுடைய இனிமையான குரல்னால ரொம்பவே கஷ்டமான பாடல் எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய லெவல்ல கவர்ந்திருந்த திறமையான போட்டியாளர் தான் சரண் ராஜா. அவர் இந்த வாரம் நடந்த என்றென்றும் கேப்டன் ரவுண்ட்ல Vijayakanth உடைய சின்ன கவுண்டர் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா அவர்களே பாடி அசத்தின அவருடைய ஐகானிக் சாங்கான அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இந்த பாடலை அவர் பாடி முடிச்ச உடனே அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே எமோஷனல் ஆகி கண்கலங்க பாராட்ட, அதை குறிப்பா நடிகை சுகன்யா மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் சொல்லும் போது Captain Vijayakanth பாடல்களே இது one of the best song. இந்த பாடலை கேட்கும் போது யாருமே கண்கலங்கிறத நிப்பாட்டவே முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமான பாடலை எடுத்து நீங்க அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து Mysskin அவர்கள் சரண்ராஜ் கிட்ட நீ இசையை கத்துக்கிறியான்னு கேட்க அவர் இல்லைன்னு சொன்ன உடனே நீ கத்துக்கவே கத்துக்க, இதுதான் உன்னோட உண்மையான இசை, அவ்வளவு சூப்பரா பாடுற அசரன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் singer சீனியர்ஸ் லெவனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்துல இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற சரண்ராஜை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த என்றென்றும் கேப்டன் ரவுண்ட்ல அவருடைய ஐகானிக் சாங் எடுத்து அங்க இருக்க நடுவர்கள் எல்லாருமே கண்கலங்குற அளவுக்கு கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் singer சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.